கார்த்திகை மாதம் வந்தாலே நினைவுக்கு வருவது என்னென்னு பார்த்தீங்கன்னா தீபங்கள் தான். தீபங்கள் பேசும் இது கார்த்திகை மாதம்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு தீபங்கள் தான் கார்த்திகை மாதத்துக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ். ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கோம், அந்த கார்த்திகை மாதத்துடைய நாயகர்கள்னு சொல்லி யாரெல்லாம் சிவபெருமான், முருகப்பெருமான், ஐயப்பன், இந்த மூன்று பேரும் பார்த்திங்கன்னா இந்த கார்த்திகை மாதத்துக்குரிய முக்கியமான ஒரு தேவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மூணு பேருமே இந்த கார்த்திகை மாதத்தில் நம்ம கொண்டாடணும். அந்த மூணு பேரும் கார்த்திகைக்கும் சம்மந்தம் இருக்குது. கார்த்திகையில் தான் ஒரு அற்புதமான விஷயங்களும் இந்த பூமியில் வந்து நடந்திருக்கு. அதனால் இந்த கார்த்திகை மாதம் ஒரு முக்கியமான நாளாகும். சரி, எதுக்கு விளக்கேற்றணும், எப்போ விளக்கேற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே வந்து விளக்கேற்றி ம இறைவனை வழிபடுவது சிறப்புக்குரியது. அதுவும் குறிப்பாக வந்து அதிகாலை அஞ்சு மணிக்கு ரெண்டு தீபங்கள், ரெண்டு அகல் விளக்குகள் வந்து வாசலில் வைத்து வழிபடுவது சால சிறந்தது. ஏன்னா வந்து இந்த பிரம்ம முகூர்த்தம் சொல்லக்கூடிய அந்த நாளில் வந்து மும்மூர்த்திகள் வீட்டுக்கு வந்து அருள் புரிவாங்க. அதேமாதிரி சக்தி வடிவாலும் லட்சுமி கடாட்சமும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகமாக பார்க்கப்படுது. பொதுவாக பொதுவாக வெளிச்சம் அப்படின்னாலே ஒளினாலே லட்சுமி கடாட்சத்துக்குரியது தான் பார்க்கும். அதே மாதிரி அந்நியர்களுடைய அருள் வாசியும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால் வந்து ஒரு நல்ல தாட் நமக்கு கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு சக்தி வீட்டுக்கு வந்து வரவும் வந்து முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது இந்த தீபங்கள் ஏற்றுறது. அதனால் கண்டிப்பாக கார்த்திகை மாதம் தீபம் ஏற்றுங்க.